Ug tamil lesson இன்று காப்பியங்களில் இருக்கின்ற அறிவியல் சிந்தனை தான் நம்ம பார்க்கிறோம். அடுத்த தலைப்பு நம்ம பார்க்க போறது வானூர்தி பறத்தல் தத்துவம். அந்த காலத்துல வானூர்தி பற்றிய அறிவும் அவர்களுக்கு இருந்தது. இதை புறநானூறானது எடுத்துரைக்கின்றது. வல்லவன் ஏவா வானூர்தி என்று கூறுகின்றது. வல்லவன் அப்படின்னா என்னன்னா ஏரோப்ளைனை ஓட்டுறவங்க, பைலட் இல்லைங்களா? அப்போ அந்த காலத்துல பைலட்டே இல்லாத ஏரோப்ளைன் கூட இருந்தது அப்படிங்கறத புறநானூறு நமக்கு சொல்லுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா சீவக சிந்தாமணியில மயிர்பொறியில பறந்து சென்று விசையானவள் தப்பிக்கின்றாள். இந்த செய்தியையும் சீவக சிந்தாமணியானது எடுத்துரைக்கின்றது. மணிமேகலை காப்பியத்துல மணிமேகலை பல நாடுகளுக்கு வானத்துல பறந்து சென்றதாக கூறுகின்றனர். இதே மாதிரி கம்பராமாயணத்துல கம்பரும் ராமனும் லக்குமணனும் சீதையை தேடி செல்லும் போது மண்ணுல தேருடைய காலினுடைய சுவடுகள் சிறிது தூரம் சென்ற பிறகு மறைந்து போனதாகவும் பின்பு அது வானத்தில் பறந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எனவே விமானம் தரையில சிறிது தூரம் ஓடிய பின்னரே வானத்தில் பறக்கும் என்ற தத்துவத்தை முதலில் சொன்னவர் கம்பரே ஆவார். அடுத்த தலைப்பு நம்ம பார்க்க போறது கப்பல். நீர்வழி போக்குவரத்துல ரொம்ப சிறந்து விளங்கிய கப்பலை பத்தியும் நம்மளுடைய தமிழர்கள் அந்த காலத்திலேயே நன்றாக அறிந்து வைத்திருந்தனர். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் நவீன கருவிகளும் சாதனங்களும் இல்லாத நிலையிலேயே தமிழர்கள் கடல் கடந்து வாணிகம் செய்தனர் என்பது நமக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. கிழக்கிந்திய தீவுகள், இந்தோனேஷிய தீவுகள் இதெல்லாம் வந்து தமிழர்கள் அந்த காலத்துல சாவகம் அப்படிங்கிற பெயரால அழைச்சாங்க. இத்தகைய சாவக தீவுகளுக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நவீன கருவிகளோ சாதனங்களோ இல்லாத நிலையிலேயே தமிழர்கள் வந்து அவங்களோட கடல் வாணிபம் வந்து செய்து கொண்டிருந்தனர். அதே மாதிரி சிலப்பதிகாரத்துல புகார் நகரத்தோட சிறப்பை சொல்ற இடத்துல கடல் வணிகம் செய்பவருடைய செல்வ நிலையையும் இளங்கோவடிகள் வந்து குறிப்பிட்டு செல்கின்றார். என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புகார் நகரத்துல ஒரு பெரிய பண்டகசாலையானது இருக்கு. அந்த பண்டகசாலையில பல்வேறு நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பண்டக பொதிகளானது அப்படியே நிறைந்து இருக்கின்றது. உலகத்துல இருக்கிற எல்லாரும் ஒன்னா கூடி வந்து அவங்க என்ன விரும்பியவற்றையெல்லாம் கேட்டா கூட கொடுக்க கூடியதாக அந்த வணிக வளாகமானது இருந்தது, அந்த பண்டகசாலையானது இருந்தது அப்படின்னு சிலப்பதிகாரமானது கூறுகின்றது. எனவே அத்தகைய பெரிய பண்டகசாலையானது புகார் நகரத்தில் இருந்தது என்று சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் அவர்கள் அழகாக எடுத்துரைக்கின்றார். கடல்ல கப்பல் வழியாகவும் நதிகள்ல சிறு படகுகள் மூலமாகவும் வாணிகம் நடந்துள்ளது என்பதையும் இந்த சிலப்பதிகாரமானது கூறுகின்றது. தமிழர்கள் வந்து கப்பலை இயக்குதல், அந்த கப்பலை கட்டுறது அறிவியல் தொழில்நுட்பத்துல ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காங்க. கப்பல் கட்டுவதுல ரொம்ப சிறந்தவங்களா இருந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்மால அறிந்து கொள்ள முடியுது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது கலங்கரை விளக்கம்.
கடல்ல மரக்கலங்கள் திசை மாறி சென்று விடாமல் சரியான திசையில செல்றதுக்கும் துறைமுகத்தினுடைய இருப்பிடத்தை தெரிவிக்கிறதுக்கும் கலங்கரை விளக்கத்தை வந்து அந்த கால மக்களானவர்கள் பயன்படுத்தினாங்க. கலங்கரை விளக்கம்னா லைட் ஹவுஸ் அப்படிங்கிறது. இந்த கலங்கரை விளக்கத்தை பத்தி பெரும்பாணாற்றுப்படையானது அழகா பதிவு செய்யுது. அந்த காலத்துல கலங்கரை விளக்கம் எப்படி இருந்தது அப்படிங்கறது அது ஒரு பாடல் மூலமா சொல்றது. கலங்கரை விளக்கமானது பூமிக்கும் வானத்துக்கும் மிக உயரத்துல அமைக்கப்பட்டிருந்தது. வானம் கீழே விழாதபடி தாங்கி நிற்பதாக இந்த கலங்கரை விளக்கமானது வானத்தை தொடர அளவுக்கு மிக உயரத்துல இருந்தது. அதுல வந்து ஏணிகளை சாத்தி நம்ம ஏறி அதனுடைய உச்சியை நம்மால் அடைய முடியும். உச்சின்னா மேல நம்மளால போக முடியும். அடுத்து அந்த கலங்கரை விளக்கத்துல சாந்து பூசப்பட்ட மாடங்களானது இருந்தது. தொலைவுல உள்ள கப்பல்களுக்கு காட்சி தருகின்ற வகையில இரவு முழுவதும் அணையாம இருக்கும் வகையில விறகுகளை கொண்டு அங்கு தீயானது ஏற்றப்பட்டது. சங்க காலத்துல பெரிய அளவுல விறகுகளை விடிய விடிய எரிந்து தீ அணையாம அதை பாதுகாத்தாங்க. மின்சாரத்தால இயங்குற கலங்கரை விளக்கமானது விஞ்ஞான தொழில்நுட்பம் வளர்ந்த பிறகுதான் உருவானது. இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.